குழந்தைங்களுக்கெல்லாம் பிடிச்ச மாதிரி சீஸியாக ஒயிட் சாஸ் பாஸ்தா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு அதில் ஒரு மூணு கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் விட்டு தண்ணி நல்லா பாயில் ஆகட்டும். தண்ணி இப்போ நல்லா பாயில் ஆகி வந்துடுச்சு. இதில் ஒரு கப் பாஸ்தா ஆட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட என்ன பாஸ்தா இருக்கோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. பாஸ்தாவை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விடுங்க. பாஸ்தா இப்போ நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ பாஸ்தாவில் இருக்க தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு பாஸ்தாவை தனியாக எடுத்துக்கோங்க. வடிகட்டும் போது வடிகட்டும் போது கோல்டு வாட்டர்லேயும் ஒரு தடவை கழுவிக்கோங்க. இப்போது ஒரு கடாய் எடுத்து வச்சுட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் இல்லைன்னா பட்டர் விட்டுக்கோங்க. நான் ஒரு அஞ்சு பல் பூண்டு பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் கொஞ்சமாக கேப்சிகம் எடுத்து அதையும் ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுக்கிறேன். இதில் அரை டேபிள் ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். இது ரெண்டையும் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு டூ மினிட்ஸ் வதக்கி விடுங்க. இப்போது இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கிட்ஸுக்காக செய்கிறீங்க அப்படின்னா மைதா மாவுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்பையும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். அதில் ஒரு கப் பால் எடுத்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மைதா மாவு கட்டி பிடிக்கக்கூடாது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பாயில் ஆக விடுங்க. இது நல்லா பாயில் ஆகி வந்ததுக்கப்புறம் வேக வச்ச பாஸ்தாவை இப்போ உள்ளே சேர்த்திக்கலாம். இப்போ பாஸ்தா உள்ளே சேர்த்திட்டு நல்லா கிளறி விடுங்க. ஒன்றோட ஒன்று நல்லா கலக்கிற மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இதில் இப்போ சீஸ் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட என்ன சீஸ் இருக்கோ ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட இன்றைக்கி ஸ்லைஸ் சீஸ் தான் இருந்துச்சு, அதனால் நான் அதை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விடுங்க. அந்த சீஸ்லாம் மெல்ட் ஆகி நல்லா ஜூஸியாக வரும். அவ்வளோதான். ரொம்ப டேஸ்ட்டாக ஈஸியாக ஒயிட் சாஸ் பாஸ்தா செஞ்சாச்சு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.